நம்மளும் ஒன்று ஒன்றான்னு கேட்க, ஒரே ஈடா ரெண்டும் ஒன்றாயிடுமா அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர். அதுக்கு சிவவாக்கியர் பதில் சொல்கிறாரு. நாடி உப்பு நாடி அப்பு நாடியான வாறு போல். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதே அளவு உப்பு போட்டால் ரெண்டு கிளாஸ் மாதிரியே தண்ணி ஆகுமா அப்படின்னா கிடையாது. அந்த தண்ணியில் அந்த உப்பு கரைஞ்சி தண்ணி எவ்வளோ அளவு இருந்ததோ அதே அளவில் தான் அங்கே இருக்கும். அப்போ ரெண்டு பொருள் ஒன்றாகணும்னா என்ன பண்ணோம்? அதை கிரகிக்கக்கூடிய சக்தி அதுக்கு வேணும். அப்போ நாடி உப்பு நாடி அப்பு நாடியான வரப்போ ஒரே அளவு ஆனா மாதிரி ஆழியோனும் ஈசனும் அமர்ந்து வாழ்ந்து இருந்திடும். எருதில் ஏறும் ஈசனும் இயங்கு சக்கரதரனையும் வேறு வேறு பேசுவார் வீழ்வர் வீண் நரகிலே. இறைவனையும் மனுஷனையும் வேற வேறன்னு சொன்னா, சிவன் ஒரு பக்கம் இருக்கிறாருங்க, சிவன் வேற விஷ்ணு வேறன்னு சொன்னால் அதெல்லாம் எங்கே போய் முடியும்னா அவன்லாம் நரகத்தில் போய் முடியும். ஏனால் எல்லார்கிட்டையும் இருக்கிறது ஒரே பொருள் தான். எது? உப்புல தண்ணி கலந்தா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் தனியாக உப்பு போகாது, அதோட கரைஞ்சி அதுவும் நீரானா மாதிரி இறைவன் நமக்குள்ளே கலந்து நமக்குள்ளே இருக்கிறான். ஆனால் அதை உணரக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. அந்த சக்தி வரும்போது மட்டும்தான், அந்த புரிதல் இருக்கும்போது மட்டும்தான் எனக்குள்ளே இறைவன் இருக்கிறான்ற அந்த உண்மை, மகான்கள் சொன்ன உண்மையே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ரெண்டும் வேறு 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 பொருளாக இருக்குது. கலக்கும் போது தான் அதோட வித்தியாசன்றது புரிஞ்சிடும். சரிங்களா? அதை அவர் சொல்கிறாருங்க. நட்சத்திரம், நம்ம நட்சத்திரம்லாம் பார்க்குறோம். எப்போ பார்க்குறோம் சாமி? பகலில் பார்க்குறோமா? பகலில் ஏன் பார்க்க முடியல? சூரியன் மறைச்சிருச்சு. இருட்டில் சூரியன் மறைஞ்சிட்டான். அப்போ ஒன்று மறைஞ்சால் ஒன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதான் உலகம். ஒன்று மறையணும், அது மறைஞ்சால் இன்னொன்று வெளிப்படும். ஒன்று இருக்கும்போது இன்னொன்று வெளிப்படாது. விளங்குகின்ற தாரகையை வெய்யோன் மறைத்தார் போல். வானத்தில் நட்சத்திரம்லாம் இருக்குதுப்பா, அது எப்பவுமே மறையல, அது அப்படியே தான் இருக்குது. அது மறைஞ்சதுக்கான காரணம் சூரியன் வந்துட்டான், அதனால நட்சத்திரங்கள் மறைஞ்சார் மாதிரி. கலங்க மர உன்காட்சி கண்டறிவது எக்காலம். இந்த மனசுல அழுக்கு இருக்கிறதுனால இறைவன் வெளிப்படலை. இந்த மனசுல அழுக்கெல்லாம் அறுத்துட்டு சுத்தமானால் அது வரைக்கும் மறைஞ்சிருந்த அந்த இறைவன்றவன் நான் தாண்டா நீ அப்படின்னு வெளிப்படுவான். எப்போ இருள் வந்தவுடனே நட்சத்திரம் வெளிப்படுற மாதிரி அருள் வந்தால் இறைவன் வெளிப்படுவான் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு.
என்னையே நான் அறியேன் இந்த வண்ணம் சொன்னதெல்லாம் முன்னையோர் கை கொள்ள முன்பணிவது எக்காலம். இப்போ கேட்டார் இல்லையா, எதுக்காக நான் பிறந்தேன்றது காரணம் என்னன்னா, என்னையே நான் அறியேன் அப்படின்னா அறியாமல் இருக்கிறேன். அப்போ அறியக்கூடிய வழியை முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க. அறியக்கூடிய ஆசை இருந்தால் அதை நான் பயணம் பண்ணணும், பயணம் பண்ணால் அதை நான் உணர முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உற்றுற்று பார்க்க ஒளி தரும் ஆனந்தம் அதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பது இனி எக்காலம். உற்றுற்று பார்த்தா அது வந்து நல்லா இருக்கும். கண்ட புனல் குளத்தில் கதிர் ஒளிகள் பாய்ந்தார் போல் கொண்ட சொரூபம் அதை கூர்ந்தறிவது எக்காலம். நம்ம உடம்புக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. யாரு? பத்ரகிரியார் சொல்கிறாரு. தண்ணி ஏற்றி வச்சா அது எப்படி தக தக தகன்னு இருக்குதோ அந்த மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ள உயிரானதும் தக தக தகன்னு இருக்குது. ஆனால் அதை பார்க்கக்கூடிய சக்தி இந்த புலன்களுக்கு இல்லை. அதனால தான் நாலாவது பாடம் உங்களுக்கு கண்ணை மூடி ஜோதி பாடம்னு ஒன்று கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம உடலுக்குள்ள உயிரானது அப்படி தான் இயங்கிட்டு இருக்குது. அதை இந்த புலன்களால் பார்க்க முடியாதுன்றதுனால இதை மூடி அகக்கண்ணால் பார்க்குறோம். அதுக்கு மட்டும்தான் அதை பார்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ பயணம் பண்ணோம்னா இதெல்லாம் நடக்கும். கரையில் உக்காஞ்சிக்கின்னு அந்த கரையை அளக்க முடியாது. அந்த கரையை அளக்கணும்னா நான் அந்த கரைக்கு தான் போய் ஆகணும். இந்த கரை பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னா அந்த கரையும் அப்படி இருக்குமானா வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அப்போ பயணம் பண்ணணும். பயணம் பண்ணோம்னா இந்த கரைக்கு தான் போனோம்னா அங்கே போய் தான் தெரிஞ்சுக்க முடியும். இங்கே உக்காந்துன்னு அளக்க முடியாத ஒரு பொருளை விவரித்து சொல்லவே முடியாது. நான் அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். ஏன்னு சொன்னால், எவர் எவர்கள் எப்படி கண்டு எந்தபடி நினைத்தார் அவரவர்க்கு அப்படி நின்றார் என்று அறிவது எக்காலம். யார் யார் எப்படி எப்படிலாம் இறைவனை கூப்பிடுறாங்களோ அவன் அப்படி தான் வருவான், மாற்றியே வரமாட்டான். ஆனால் இந்த உண்மை எனக்கு புரிஞ்சால் நான் அவனை கூப்பிடக்கூடிய முறையை தேடி போவேன். அப்போது நாம் எப்படி கூப்பிட்டாலும் அவன் வருவான். புரியுதுங்களா? நாம் அதுக்காக கஷ்டப்பட, நான் கூப்பிட்றேன் வரலையேன்னு எந்த வேதனையும் வேண்டாம். கூப்பிடக்கூடிய பக்குவம் தெரியாமல் நம்ம பண்ணுறதுனால அவன் வராமலே இருக்கிறான். சரிங்களா? முன்னை வினையால் அறிவு முற்றாமல் பின் மறைந்தால் அன்னைதனை தேடி அமுதுண்பது எக்காலம். அன்னைக்கிட்ட போய் அமுது உண்டால் பசி ஆறும். பசினா என்ன பசி? எத்தனையோ பிறவியா இந்த ஜென்மா இதோட முடிப்பேன், இந்த ஜென்மா இதோட முடிப்பேன்னு முடிக்காமலே வந்து இந்த ஒரு பிறவி எடுத்துக்கிறோம். அப்போ அது ஒரு பசி. ஏன்னா அந்த பசி இன்னும் அடங்கவே இல்லை. இன்னும் எத்தனை ஜென்மம் போகணும்னு நமக்கு தெரியல. ஏன்னா உலகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆகுது. எத்தனையோ வருஷமாக நான் பிறவியெல்லாம் பண்ணி கர்மாவெல்லாம் சேர்த்து எடுத்து வந்துக்கிறேன். அப்போது இந்த பிறவியில் நான் அதை முடிக்காமல் போனால் எந்த பிறவி வாழ்க்குமோன்னு பராபரமேன்னு அவர் சொன்ன மாதிரி சொல்கிறாரு. முன்னை வினையால் அறிவு முற்றாமல் முற்றாமல் என்னது? அரும்பு பூவாகணும், பூ காயாகணும், காய் கனியாகணும். அதுதான் அதோட வேலை. ஆனால் அது வந்து அடையாமல் அரும்பு கனியாகாமல் இடையிலேயே உதிர்ந்து போனால் நம்ம வாழ்க்கை மாதிரி தான் ஆகிடும். இந்த பிறவியும் போச்சு, இனி எந்த பிறவி நமக்கு வாய்க்குமோ அதை சொல்ல வராரு. அப்போ நாம் என்ன பண்ணணும்? அன்னை தனை தேடி அமுதுண்பது எக்காலம். அம்மா கிட்ட போய் அமுது சாப்பிடணுன்றாரு. அம்மா எங்கே போவாங்க? எங்கே சாமி போவாங்க? அம்மா எங்கே இருக்காங்க? ஏற்கனவே சொன்னேன், அப்பான்னா சூரியன், அம்மானா சந்திரன். இந்த சந்திரகலையில் மூச்சானது ஓடி மேல்நிலையில் நின்னா அப்போ தான் அமுதம் சுரக்கும். அப்படி ஒரு அமுதம் சுரந்து அதை நான் சுவைச்சால் மட்டும்தான் எனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிற்கும். சரிங்களா? இதில் நம்ம கொடுக்கக்கூடிய, ஐயா கொடுக்கக்கூடிய இந்த பாடங்களில் இவ்வளோ விஷயங்கள் மறைஞ்சிருக்குது. பயணம் பண்ணக்கூடிய நாம இதெல்லாம் அசை போட்டே படிச்சுக்கணும். பாடலை படிக்கலாம், ஆனால் விளக்கத்தை நாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னால் விளக்கன்றது யாரோ எழுதின விளக்கம், அவர் அறிவு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ விளக்கம் தான் அங்கே கிடைக்கும். ஆனால் பாடலை படிங்க, பாதையில் பயணம் பண்ணுங்க, அப்போது நமக்கு நம்மளோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பொருள் வந்து நமக்கு கிடைக்கும். நானே இன்றைக்கி படித்த மாதிரி முன்னாடி படிச்சிருந்தேன்னா ஒரு பொருள் கிடைச்சிருக்காது. இன்றைக்கி என்னோட தரம் கொஞ்சம் உயர்ந்ததுனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போது நம்மளோட நிலை உயர உயர நம்மளோட அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக அறிவானது அதுலேருந்து அதிகமாக கிடைக்கும். யாரோட அறிவும் நம்மளை காப்பாற்றாது. நமக்கா சுயமாக அறிவு வந்தால் மட்டும்தான் அது போய் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா?
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை நிலாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தீபமணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.